அண்ணா பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ போடுறது எல்லாம் பண்ணுறது பழைய வீடியோ நான் பண்ணுறேன். Thank you அண்ணா. அப்படி சொல்கிறீங்களாம்மா? ஓகேம்மா ஓகேம்மா. நம்ம குறை நிறைகளை மற்றவங்க சொல்லணும், அப்போ தானே நமக்கு தெரியும். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு என்னுடைய கருத்து அப்படின்னு உங்களுடைய பதிவை போடணும். இல்லை அண்ணா சூப்பராக இருக்குது அப்படி போடலாம். 18 லைக் வந்திருக்குது. யாராவது லைக் போட மறந்துருந்தால் லைக் போடுங்க. விருப்பம் இருந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்கள். அந்த சூப்பர் சாட் எப்படி செய்கிறதுனா லாஸ்ட்டில் ஒரு எஸ்ன்னு உள்ள ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிளில் நீங்கள் கை வைக்கலாம். அப்போது இந்த அன்பு அண்ணனுக்கு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்கன்னு அது கேட்கும். 20 ரூபாயிலிருந்து உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அதை செய்யலாம். அதுதான் யூடியூப் நிபந்தனை. 20 ரூபாய் ஆரம்ப இது. நான் செய்தாலும் அப்படிதான், நீங்கள் செய்தாலும் அப்படிதான். முடிந்தால் செய்யுங்க, இல்லைன்னா தாராளமாக பயணிக்கலாம், தவறு இல்லை. ஐயோ அண்ணனுக்கு கொடுக்கலையே அப்படின்னு நினச்சி பயணிக்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. நீங்கள் தாராளமாக சந்தோஷமாக பயணிங்க, சரிங்களா? பயணிங்க. அழகு ரதி, வைஷ்ணவி ரெண்டு பேரையும் மைண்ட் செட் பண்ணி மைண்டில் வச்சுட்டேன். அழகு ரதி வந்து தூத்துக்குடி, வைஷ்ணவி வந்து சிவகாசி. நன்றி நன்றி நன்றி. அழகு ரதி அவர்களே, நீங்கள் கேட்ட கேள்விகள் சரியான கேள்வி. நம்ம ஒரு உறவுகளாக இருக்கும்போது நம் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டும். Super super. நான் அதை சொல்கிறேன். எனக்கு ரெண்டு மகள்கள். ஒருவர் வந்து MA English literature முடித்திருக்கிறாள். அவர்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது, 1.5 வயதில். ரெண்டாவது மகள் வழக்கறிஞர் முடித்திருக்கிறாள், வழக்கறிஞராக வேலை செய்கிறாள். என் மனைவி ஒரு சிறு கம்பெனி வேலைக்கு போகிறாள். நான் ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரன். இவ்வளவுதான், சரிங்களா? என்னுடைய உழைப்பை கொண்டு 2 பிள்ளைகளையும் இவ்வளோ தூரம் படிக்க வச்சிருக்கிறேன், என் மனைவியோட சப்போர்ட்டுடன். நான் சொன்னது உங்கள் 2 பேருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து பெரிய படிப்பு படிக்காதவன், 10 தான். ஆனாலும் பெரிய வேலைகளுக்கு போக முடியலை. என்ன பண்ணுறது? என் உடல் உழைப்பை கொடுத்து நான் வீட்டை நடத்தி வர்றேன், அவ்வளோதான். சூப்பர் அண்ணான்னு சொல்கிறீங்களா? ஓகேம்மா. இதுதான் உண்மை. உண்மை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
நான் பணம் சம்பாதித்தனோ இல்லையோ, நல்ல உறவுகளை சம்பாதிச்சிருக்கிறேன். எங்கே போனாலும் என்னை சுற்றி 2 பேரும் நிற்பாங்க. அந்த அளவுக்கு அந்த உறவுகளை நான் சம்பாதிச்சு வச்சுருக்கிறேன். அதுதான், நான் கீழே விழுந்தா 2 பேரும் உடனே என்ன தூக்குவாங்க. அதுதான் நான் சம்பாதிச்சு வச்சுருக்கிறேன். சரி, உங்களை பற்றி சொல்கிறதுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லலாம் உறவுகளே. இல்லை அவங்கவுங்க லைவ்ல வந்து கேட்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, சொல்கிறது தப்பு இல்லை. 18 உறவுகள் லைக் பண்ணியிருக்கிறீங்க. எத்தனை உறவுகள் பார்த்துட்டு இருந்தீங்க, எத்தனை உறவுகள் இந்த லைவை விட்டு இப்போ வெளியில் போயிருக்கிறீங்கன்னு தெரியல. மீண்டும் வாங்க, உங்களை வரவேற்க காத்துள்ளேன். இன்னும் நேரம் இருக்குது, நேரம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போட்டோம்.
49 ரூபாய், 29 ரூபாய், அதுல எனக்கு பிரச்சனை இல்லை. இப்ப அவங்க கணக்கை முடிச்சு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி தந்தீங்கன்னா நான் உங்களை இப்ப கூட்டிட்டு போய் 500 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒத்தைக்கு வாங்கி தரேன் சாப்பாடு.
வாங்க உறவுகளை, பதிவு கொடுங்க. நீங்கள் 2 பேர் 3 பேர் பதிவு கொடுத்தா தான், தொடர்ந்து பதிவு கொடுத்தா தான் இப்போ பல பல வியூவர்ஸ் வந்து யூடியூப் கம்பெனிக்காரங்க அனுப்பிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு நபர் 2 நபர் பயணித்தா கொஞ்சம் வியூவர்ஸ் குறைய தான் செய்யும். இப்போ பாருங்கள், 0 வியூவர்ஸ் காட்டுது. எல்லாரும் போயிட்டீங்களா, இருக்கிறீங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லோரும் ஒன்றா தான் இருக்கோம் அந்த பக்கத்தில். அப்படியா? ஓகேங்க, ஓகேங்க, ஓகே.